ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கேப்டன் நடித்த 42 அதிரடி வெற்றி படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் இந்த பட்டியலில் இடம்பெறுகின்றன. ஒவ்வொரு வருடமும் கேப்டன் நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களைத்தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் வரிசையாக பார்க்க போகிறோம். 1981 வெளிவந்த சட்டம் ஒரு இருட்டறை, 1982 வெளிவந்த பார்வையின் மறுபக்கம், 1983 வெளிவந்த சாட்சி, 1984 100வது நாள், வேங்கையின் மைந்தன், நாளை உனது நாள், வைதேகி காத்திருந்தாள், 1986 கரிமேடு கருவாயன், அம்மன் கோயில் கிழக்காலே, வசந்தராகம், ஊமை விழிகள், 1987 சிறைப்பறவை, கூலிக்காரன், நினைவே ஒரு சங்கீதம், மனதில் உறுதி வேண்டும். ஒரே ஒரு பாடல் காட்சி மட்டும் மனதில் உறுதி வேண்டும் படத்தில் இடம்பெற்றிருக்கும். சட்டம் ஒரு விளையாட்டு, உழவன் மகன். 1988 பூந்தோட்ட காவல்காரன், நல்லவன், செந்தூர பூவே. 1989 என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், பாட்டுக்கொரு தலைவன், ராஜநடை. 1990 புலன் விசாரணை, சத்திரியன். 1991 கேப்டன் பிரபாகரன், மாநகர காவல். 1992 சின்ன கவுண்டர், கோயில் காளை, ஏழை ஜாதி. 1993 செந்தூர பாண்டி, சேதுபதி IPS. 1994 என் ஆசை மச்சான். 1996 அலெக்சாண்டர் கள்ளழகர். 2000 வானத்தை போல வல்லரசு. 2001 வாஞ்சிநாதன் தவசி. 2002 ரமணா. 2003 சொக்கத்தங்கம். 2004 எங்கள் அண்ணா. இந்த 42 படங்களும் vijayakanth நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய சூப்பர் ஹிட் வெற்றி படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.